பஞ்சாங்கங்கள் அடிப்படையில டிசம்பர் இருபது சனி பகவான் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த இடப்பெயர்ச்சி சில ராசிகளுக்கு அடுத்த இரண்டு வருடங்களுக்கான அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போவதா திருவாக்கிய பஞ்சாங்கம் கணித்திருக்கு. சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியால முதல்ல மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. இந்த ராசியில சனி பகவான் லாபஸ்தானத்துல பயணிக்க இருக்கிறார். இதனால மேஷ ராசிக்காரங்களுக்கு செய்யக்கூடிய தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் புதிய தொழில் வாய்ப்புகளும் தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் பேச்சுவார்த்தையின் மூலமா முடிவுக்கு வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஏழாம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கூட்ட போகுது. மேலும் குடும்பம், காதல் ரீதியா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் தொழில் மற்றும் வேலைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவு அதிக அளவில் இருக்கும். உயர் பதவிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறார் சனி பகவான். இதனால துலாம் ராசியினருக்கு பல நன்மைகள் தேடி வரும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். முதலீடு செய்தால் லாபம் இரட்டிப்பாகும். இருந்தாலும் உடல் நலத்துல அதிக அக்கறை செலுத்த வேண்டும். டிசம்பர் இருபதாம் தேதி சனி பகவானோட இடப்பெயர்ச்சியை முன்னிட்டு திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில்ல சனி பெயர்ச்சிக்கான திருவிழா கோலாகலமா தொடங்கி இருக்கு. இந்த இடப்பெயர்ச்சியால தனுசு ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க மிகவும் கவனமா இருக்க வேண்டும். அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கு.